அகஸ்தியர் முத்திரை பயிற்சி மையம் வழங்கும் முத்திரைகளும் அதன் பலன்களும். இன்றைக்கி என்ன முத்திரை பற்றி பார்க்க போகிறோம்னா, கணேச முத்திரையில் வந்து பாச முத்திரை பார்க்க போகிறோம். ஏற்கனவே ரெண்டு முத்திரை பார்த்துருக்கோம். தடையை நீக்கிற முத்திரை பார்த்துருக்கோம். ஒன்று திரிலோக மோகினி முத்திரை, ரெண்டு வந்து தந்த முத்திரை. இப்போ மூணாவது முத்திரை வந்து பாச முத்திரை பார்க்க போகிறோம். பாச முத்திரை பார்ப்பதற்கு முன்பு எப்படி அமரும் முறை, அமரும் முறை எப்படி அப்படின்னா, கீழே தரை மேலே விரிப்பை விரித்து அது மேலே உட்காந்துக்கணும். ஆசனங்கள் வந்து உங்களுக்கு எந்த ஆசனம் வருதோ அந்த ஆசனங்களில் உடம்பை வந்து வச்சுக்கணும். அதாவது பத்மாசனம், சுகாசனம், உத்தான பத்மாசனம். அடுத்தது வந்து முடியல, இதெல்லாம் என்னால் செய்ய முடியாதுங்க, ஆசனம் செய்ய முடியாதுங்க அப்படின்னா சமணங்கால் போட்டு உட்காந்துக்கலாம். இதையும் முடியல அப்படின்னா நம்ம சேரில் உட்காந்து செய்யலாம். சேரில் உட்காந்து செய்யும் போது கீழே வந்து மேட்டை போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து காலை வச்சுக்கிட்டு செய்யணும். அதுவும் முடியலைங்க, என்னால் அந்த அளவுக்கு உடம்பு ஒத்துழைக்கலைங்க அப்படின்னா படுத்த நிலையில் செய்யலாம். படுத்த நிலையில் ஒரு சில முத்திரைகள் தான் செய்ய முடியும், எல்லா முத்திரைகளும் செய்ய முடியாது. படுத்த நிலையில் செய்கிறவங்க யார் அப்படின்னா உடல் ஆரோக்கியமற்றவர்களால் தான் செய்யணும். அவங்களால தான் அந்த நிலைக்கு போக முடியும். நம்ம வந்து நல்லா உட்காந்துருக்கு, நிமிந்து உட்கார முடியுது, அவங்கெல்லாம் போய் செஞ்சோம்னா அதில் அந்த அளவுக்கு பலனை எதிர்பார்க்க முடியாது. இப்போ அமர் முறையில் வந்து எப்படி நம்ம வந்து உட்கார்றோங்கிறத பார்க்குறோம். பார்த்த பிறகு என்ன செய்கிறோம், பயிற்சிக்கு போகிறோம். பயிற்சிக்கு எப்படி போகிறது அப்படின்னா செய்முறை. இந்த மூணு விரலும் உள்நோக்கி இருக்கணும். இந்த கட்டை விரல் மேலே ஆள்காட்டி விரலை வைக்கணும். இந்த ரெண்டு விரலையும் ஒட்டணும், நெஞ்சுக்கு நேராக வைக்கணும். இதுதான் பாச முத்திரை. எவ்வளோ நேரம் செய்கிறது அப்படின்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் செய்யணும். நாற்பத்தஞ்சு நிமிஷம் மு செய்ய முடியலன்னா மூணு பதினஞ்சு. அதுவும் செய்ய முடியல அப்படின்னா ரெண்டு மூ ரெண்டு இருபது, காலை இருபது இரவு இருபது செய்யலாம். அதுவும் முடியலைன்னா ஏதாவது ஒரு இடத்துல முப்பது நிமிஷம் செய்யலாம். அதுவும் முடியலைன்னா இருபது நிமிஷம் ஏதாவது நேரத்தில் செய்யலாம். சார் எனக்கு வீட்டில் பயிற்சி எடுக்க நேரம் இல்லை, நான் அஃபீஷியலில் கொஞ்சம் நேரம் கிடைக்கும், அப்போ செய்யலாமா அப்படின்னா செய்யலாம். அதுக்கு ஒரு தனி இடம் பார்த்துக்கோங்க, சவுண்டு இல்லாத இடமா பார்த்துக்குங்க. இல்லைன்னா கவனங்கள்லாம் சிதறும், முத்திரை மேலே கவனம் இருக்காது. அங்கே நீங்கள் செஞ்சாலும் இதே பொசிஷனில் தான் செய்யணும். சாப்பிடக்கூடாது, வெறும் வயிற்றோட செய்யணும், குளித்தோடனே செய்யக்கூடாது, டீ காப்பி குடிச்சிட்டு செய்யக்கூடாது. இதுதான் வந்து முத்திரை செய்வதனுடைய நோக்கம். நீங்கள் இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உடனே ரிசல்ட் எடுக்கலாம். இப்போ இந்த கால அளவில் நம்ம செய்கிறோம். செஞ்சோம்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா உடனே ரிசல்ட் கிடைக்கும். இந்த முத்திரையை செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து பாருங்கள், மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும், நிசப்தமாக இருக்கும். மனசு வந்து ஒருநிலைப்படும். எப்போ பார்த்தாலும் ஒரு சிந்தனையிலேருந்து நம்ம வந்து அந்த விடுபடுவோம். எப்படின்னா இறைநிலையை நோக்கி நம்ம நகர்த்தும் இந்த இந்த முத்திரைகள். அமைதி, பேரமைதி, ஆற்றல், பேராற்றல் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து உண்டாகக்கூடிய பயிற்சி இந்த முத்திரையில் இருக்குது. சரி, இதனுடைய பலன்களை பார்ப்போம். பலன்கள் என்ன? ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு விரலும் இப்படி வச்சு செய்யும் போது ஆள்காட்டி விரல கட்டை விரல இணையும் போது உங்களுக்கு பிராணசக்தி வந்து உடம்புல அதிகரிக்கும். இந்த பிராணசக்தி அதிகரிக்கும் போது உடம்புல எதிர்ப்பாற்றல் அதிகரிக்கும். அடுத்தது வந்து இந்த பிராணன் வந்து இரத்த ஓட்டத்தை வந்து எல்லா உடலில் உள்ள அத்தனை பாகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். சேர்க்கும் போது உடல் ஆரோக்கியம் உண்டாகும். அப்போ மனசும் மனசையும் மூளையும் ஒன்று ஒருங்கிணைக்கும். ஒருங்கிணைக்கும் போது என்ன செய்யும் அப்படின்னா உடம்பும் மனசும் ஒன்று சேர்ந்து அந்த வேலையில் ஈடுபாடு அதிகரிக்கும். ரெண்டாவது வந்து தடைகளை நிவர்த்தி பண்ணும். மூணாவது வந்து நாம் வந்து தொடர்ந்து செய்ய செய்ய இறையாற்றல்களை நேரடியாக பெறலாம். நாலாவது வந்து ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கும். அஞ்சு வந்து இதில் என்னன்னா தொடர்ந்து நீங்கள் ப இந்த முத்திரையில் பயணிச்சிங்க அப்படின்னா நேரடியாக வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இறையாற்றலை மேம்படுத்தி தியான நிலைக்கு கொண்டு போகும். காரணம் என்னன்னா இந்த முத்திரை வந்து ரொம்ப மூச்சை சார்ந்த முத்திரை. மூச்சை வந்து இயல்பாக இருக்கிறத மாற்றும். இயல்பாக இருக்கிறது எப்படின்னா வயிறு மேலே கீழே ஏறி ஏறி இறங்கும். ஆனால் இந்த முத்திரை செய்ய செய்ய வயிறு வந்து மேலே கீழே ஏறி இறங்குறத குறைச்சி உள்முகமாக மூச்சு ஓடுவதை காட்டும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து தியானம் கை கூடுறதுக்கு அறிகுறி தென்படும். நன்றி. இந்த முத்திரை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.